டிஸ்ப்ளே தான் வருது.
ஏய் இருங்கடா இருங்கடா, அவர் என்ன சொல்றாரு கேளுங்கடா, என்ன சொல்றாரு கேளுங்க.
ஏய் கேமரா உள்ள போறாதே.
ஏய் டென்ஷன் ஆகாதீங்கடா.
பேசவே இல்லையா? ஆதி அண்ணா தலை தலை உட்கார்னா. ஆதி அண்ணா உட்கார முடியும். ஏய் விடு.
ஒரு நிமிஷம் இருங்கடா.
டவுன் பண்ணுங்க.
பேச போறாரு அண்ணா, இருங்கடா.
மைக் வருதா?
அறிவோட நிகழ்வுக்கு தான் வந்திருக்கோம். சரி சரி, அறிவோட நிகழ்வு தான் வந்திருக்கோம். வள்ளியம்மா பேராண்டி இந்த ஆல்பம் ரிலீஸ்க்காக வந்திருக்கோம். இந்த ஆல்பம் ரிலீஸ் வந்து நம்ம வாழ்த்து வந்திருக்கோம். இந்த அறிவோட வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு இண்டிபெண்ட் ஆர்டிஸ்டாக உருவாகி அவருடைய பாடல்கள் தொகுப்பை வந்து இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் வந்து அது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதை வார்த்தை தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கோம்.
இல்ல, அதே மேடையில அறிவும் வந்து அரசியல் பேசியிருக்காரு இல்லையா? ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பத்தி பேசியிருக்காரு. இருபதாம் தேதி நீங்க பேரணி நடத்த போறீங்க. அந்த ஒரு பேரணினால இதற்கான தீர்வு
நான் அமைதியா இருங்கண்ணா.
இல்லை இல்லை, அந்த ஒரு பேரணிக்காக அந்த ஒரு பேரணியில் இந்த தீர்வு வந்துருமான்னு நான் சொல்ல முடியாது. ஆனால் வந்து தீர்வை நோக்கி நகர்த்துவதற்கான ஒரு உந்துதலை, ஒரு விழிப்புணர்வை அந்த அந்த பேரணி உருவாக்கும் அப்படின்னு நான்
இந்த கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவங்களுக்கு எதை எப்படி உச்சபட்ச தண்டனைன்னு எப்படி எதை போல தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, நீங்க சமூக வலைதளங்கள் உங்களோட ட்விட்டர்ல ஒரு ஏழு கேள்வி திமுக அரசு எதிர்த்து கேட்டிருந்தீங்க இல்லையா?
சட்ட ரீதியா சரியா விசாரிச்சு, சட்ட ரீதியா சரியா விசாரிச்சு சரியான குற்றவாளிகளை கண்டுபிடிச்சு அந்த சரியான குற்றவாளிகள் எதன் பின்னணியில இந்த குற்றத்தை நிகழ்த்திருக்கிறாங்கிறத வந்து தீவிரமா விசாரணை செய்து அது சரியா தர்க்கபூர்வமா நிரூபிச்சு அந்த நிரூபம் அடிப்படையில அந்த குற்றவாளிகள் குற்றம் புரிவதற்கான தண்டனையை இந்த சட்டம் ஏற்கனவே உருவாக்கி வச்சிருக்கு. அந்த சட்டத்தின் அடிப்படையில அந்த தண்டனை அவர்களுக்கு கிடைத்தாலே அது ஒரு பெரிய விஷயம்.
இப்ப நிறைய பேர் அடுத்தடுத்து நிறைய பேர் கைதாகிறாங்க, நிறைய பேர் சம்மந்தப்படுறாங்க. இத நீங்க தனிப்பட்ட முறையில அவர்கிட்ட நெருங்கி பழகி இருக்கீங்க, உங்களுக்கு யார் மேல எல்லாம் சந்தேகம் இருக்கா?
எனக்கு யார் மேல சந்தேகம் இருக்கு, இங்க என்ன பிரச்சனை இருக்குன்றத வந்து ஆல்ரெடி வந்து காவல்துறை கிட்ட நம்ம வந்து பேசிட்டோம்.
ரைட்ல ரைட் ரைட்ல பாருங்க, ரைட்ல பாருங்க, என்ன நடக்குது ரைட்ல, என்ன நடக்குதுன்னு தெரியாம என்ன புடிச்சு கட்டிக்கிறானே நீ?
வந்து காவல்துறை விசாரணை வந்து கிட்டத்தட்ட வந்து அவங்க உண்மையான குற்றவாளிகளை நெருங்கிட்டதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
அங்க சண்டை போட்டுங்கிறானுங்க.
இன்னும் ஒரு மூன்று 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 நான்கு தினங்கள்ல வந்து உண்மையான குற்றவாளியை வந்து நெருங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட வந்து விசாரணை ஆம், பல கட்டங்களில் நிகழ்ந்துட்டு இருக்கு. பல பேர் வந்து இன்னைக்கு வந்து தொடர்பு கொண்டு வந்துட்டே இருக்காங்க. அண்டு யார் வந்து இதுக்கு பின்னணியில் இருக்கிறாங்க, யார் இவ்வளோ ஒரு பெரிய தொகையை வந்து கொடுத்து இந்த மர்டரை நிகழ்த்திருப்பாங்க அப்படின்றது வந்து பெரிய ஒரு ஒரு அதிர்ச்சியான விஷயம் தான். ஸோ நாங்கள் எல்லாருமே அதுக்காக தான் வெயிட் பண்ணுறோம்.
திமுகவை எதிர்த்து
இருபதாம் தேதி நீங்க நடத்துற பேரணி
மாநில தலைவர் பதவிக்கு நீங்க வருவீங்களா?
ஒரு ஏழு கேள்வி நீங்க ட்விட்டர்ல போட்டிருந்தீங்க இல்லையா, அது தொடர்பா உங்களுக்கு பதில் அளிக்கும் வகையில யாராவது தொடர்பு கொண்டாங்களா?
அண்ணா,
ஆஹ் அப்படி இல்லை. ஆனால் சமூக வலைதளங்கள்ல சில பேர் பேசுறது, அதுக்கான சில நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறதா நான் வந்து உணர்றேன். அந்த கேள்வியை கேட்டதுக்கு பிறகு அரசு சில நடவடிக்கைகள் எடுத்ததா நான் உணர்றேன்.
இல்ல, திருமாவளவன் இல்ல இல்ல தலித் மக்களுடைய பாதுகாவலனா இருக்கக்கூடிய திருமாவளவன் சொல்றாரு இல்லையா?
பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் பதவிக்கு நீங்க வருவீங்களா? நேரடி அரசியலுக்கு வரக்கூடிய ஐடியா இருக்கா? பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் பதவிக்கு நீங்க வருவீங்களா? நேரடி அரசியல் வரக்கூடிய ஆசை இருக்கா?
இல்லை, நம்ம நேரடி அரசியல் தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனா மாநில தலைவர் ஆகிற விருப்பம் இல்லைங்க.
என்ன விசாரணை நடக்கிற நேரத்துல திடீர்னு என்கவுண்டர் ஒண்ணு நடந்திருக்கு. இதை பத்தி நீங்க யாருமே வாய் திறக்கல.
இல்லை, இந்த என்கவுண்டரை வந்து நான் வந்து ஆக்கப்பூர்வமான விஷயமா நான் பார்க்கல. உண்மையிலேயே வந்து சரியான குற்றவாளிகளை ஆஹ், ஆஹ், ச- எந்த அடிப்படையில் அவர்கள் குற்றம் நிகழ்த்திருக்கிறார்கள் என்பதை சரியா வந்து விசாரித்து நீதிமன்றத்துல வந்து வச்சு அவர்கள் வந்து அந்த அஹ், குற்றத்தை நிரூபிக்கிறது தான் வந்து சரியான வழிமுறை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் என்கவுண்டருக்கு எப்பவுமே நான் எதிரானவன்.
இல்ல இல்ல
ஆனா இருபதாம் தேதி வந்து நீங்க பேரணி வச்சிருக்கீங்க. ஆனா சமூக வலைத்தளங்கள் நிறைய பேர் சொல்றாங்க இது வந்து காழ்ப்புணர்ச்சிக்காக பண்ற விஷயம். உங்களை வந்து நிறைய பேர் விமர்சிக்கிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது கருத்து?
என் அண்மை
இல்ல திருமாவளவன் அவர்கள் அந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட நாள் அன்னைக்கு அவருடைய உடல் அந்த இடத்துல இருக்கும் போது மாயாவதி அவர்களும் வந்திருந்தாங்க. அப்ப அவர் என்ன சொன்னார் அப்படின்னாக்க, சிபிஐ விசாரணை வேண்டும்னாரு இல்லையா? இப்ப அவர் உத மு க ஸ்டாலின் சிஎம் சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் சிபிஐ விசாரணை தேவையில்லை அப்படிங்கிறாரு.
இல்லை, ஆக்சுவலி வந்து சிபிஐ இல்லை இல்லை சிபிஐ விசாரணை குறித்த பல்வேறு கருத்துக்கள் வந்து சமூகத்தில் இன்னைக்கு வந்து நடந்துட்டு இருக்கு.
இந்த முரண்பாடை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ட் வந்து இப்போ நாங்கள் வந்து அந்த கருத்தை விட இப்போ ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடைய ஒய்ஃபும் சரி மற்ற தோழர்கள் எல்லாருமே சேர்ந்து யோசிச்சதுல சிபிஐ விசாரணை கோரலாம்ன்ற கோரிக்கை வந்து எங்களுக்குமே இருந்தது. ஆனாலும் கூட வந்து இப்போ தமிழக அரசு சார்பாக காவல்துறை வந்து இப்போ விசாரிக்கிற விசாரணையோட போக்கை வந்து உடனடியாக நாங்கள் வந்து அதை எந்த விதத்திலும் பாதிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக சில பொறுமையை வந்து இன்னும் வந்து நாங்கள்
அது முக்கியமான விஷயம்.
இருபதாம் தேதிக்கு அப்புறம்.
காத்துட்டு இருக்கிறோம். வெயிட் பண்ணுவா முடிச்சிடுறேன். அந்த அந்த பொறுமை, அந்த என்ன சொல்றது, அந்த விசாரணை எந்த அளவுல போகுது, அந்த விசாரணை சரியான திசையில போகுதா இல்லையான்றதுக்காக வெயிட் பண்ணிருக்கோம். அண்ட் காவல்துறையும் வந்து ரொம்ப தீவிரமா வந்து அவங்களுடைய விசாரணையை முடுக்கி விட்டுட்டு இருக்காங்க. அந்த இதோட உண்மை நிலை தெரிய வரப்போ இந்த உண்மை நிலையில் எங்களுக்கு வந்து சந்தேகம் இருந்தால் அடுத்த கட்ட வேலைக்கு வந்து அடுத்த கட்ட விசாரணை கோரிக்கையை நோக்கி நாங்க வந்து நகர்வோம்.
இல்ல, மேடையில அறிவு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணாரு, எங்களுக்கு இப்போ பாதுகாப்பு இல்லை அப்படின்னா.
மணிமண்டபம் கட்டுறதா இருந்தது.
இதுக்கு முன்னாடி அறிவு அந்த அந்த வார்த்தையை வந்து எங்கேயும் பதிவு பண்ணது கிடையாது. உண்மையாவே தலித் மக்களுக்கு தற்போது நடக்கக்கூடிய திமுக ஆட்சியில பாதுகாப்பு இருக்கா இல்லையா?
ஆட்சிகள் மாறினாலும் இப்போ ஏற்கனவே ஏடிஎம்கே ஆட்சி இருந்தது. அந்த டைம்லயும் வந்து தலித்துகளோட பிரச்சனை வந்து தீர்ந்த பாடில்ல. அந்த பிரச்சனை நடக்கிறப்ப வந்து திமுக எதிர்கட்சியா இருக்கிறப்ப திமுக அரசு வந்து மிக கடுமையா வந்து அவங்கள வந்து விமர்சித்துட்டு இருந்தாங்க. ஆனா அதே ஆட்சி திருப்பி வரப்போ திரும்பவும் தலித்துகள் வந்து தொடர்ந்து தாக்கப்படுறது, தலித்தோட பிரச்சனைகள் வந்து இரண்டாம் தரமும் பார்க்கப்படுறது அப்படின்ற நிலை தொடர்ந்து நிகழ்ந்துட்டே இருக்கிறதுல எங்களுக்கு மிகப்பெரிய வந்து விமர்சனம் இருக்கு. அந்த விமர்சனத்தை நம்ம தொடர்ந்து வெளிப்படுத்திட்டே இருக்கோம்.
இதுக்கு முடிவு தான் என்ன?
இதோட முடிவு அரசு சரியான அளவில் சில திட்டங்கள் அரசு வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ வந்து தாழ்த்தப்பட்ட ஆணையம், ஆதிதிராவிடர் நலத்துறை ஆணையம்னு சொல்லிட்டு ஒன்று உருவாக்கி சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அதில் சில விஷயங்களை டீல் பண்ணுறாங்க. ஆனால் அது மட்டுமே இது போதாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதற்கான விழிப்புணர்வு சரியான அளவில் இல்லை. குறிப்பாக ஆட்சி அதிகாரிகள் கிட்ட இப்போ வந்து என்னென்னா, இப்போ அரசு அப்படின்பதே வந்து ஆட்சி அதிகாரங்களால் நிகழப்படுறது. ஆட்சி அதிகாரிகள் வந்து சரியான அளவில் அவங்களுக்கான பவர் வந்து இருக்குதா, இல்லை வந்து அரசியல் ரீதியான ஆட்களுக்கு பவர் அதிகமாக இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வியே இங்கே இருக்குது. அண்ட் இது இரண்டுமே வந்து கரெக்டான அளவில் வந்து இங்கே வந்து ஒன்று சேரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆட்சி அதிகாரிகளுக்கு சரியான அளவில் ஒரு அவங்களுக்கு பவர் கொடுத்து அந்த ஆட்சி அதிகாரிகள் இது மாதிரியான பிரச்சனைகளை வந்து சட்ட ரீதியாக நிர்வாக ரீதியாக தடுப்பதற்கான வேலைகளை வந்து அவங்க வந்து செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது அரசியல் இடத்துல போகிறப்போ அரசியல் அதிகாரம் படைத்தவர்கள் வந்து எல்லா மக்களுக்கும் சார்பாகவும் அது ஓட்டாக மாறுது. ஓட்டாக மாறுறப்போ வந்து இந்த மக்களுக்கு ஆதரவான முடிவு எடுக்கக்கூடாது, இன்னொரு மக்களுக்கு ஆதரவாக முடிவு எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. ஆனால் ஆட்சி அதிகாரிகளுக்கு அந்த தேவை இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஆட்சி அதிகாரிகள் பிரச்சனையின் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நிற்கிறது தான் வந்து சட்டமும் ஆட்சியும் ஆட்சி நிர்வாகமும் வந்து அதுதான் சொல்லுது.
லோகோ கீழே போச்சு.
ஸோ ஆட்சி அதிகாரிகள் வந்து சரியான அளவில் இதை முன்னெடுத்து போகணும் அப்படின்றது தான் இதுக்கான தீர்வாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இல்ல, நீதிமன்றம் வந்து மணிமண்டபம் கட்டுறதுக்கு வந்து ஒரு இதுவா இருந்தது, தடையா இருந்தது, அது கொடுத்திருந்தாங்க.
சார், ஆம்ஸ்ட்ராங் கொலை ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல நிறைய அரசியல் கட்சிகள் சம்பந்தப்பட்டிருக்காங்க.
இப்ப மணிமண்டபம் கட்டுவாங்களா?
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அதுதான் சொல்றேன், இன்னும் விசாரணை நடந்துட்டே இருக்கு. எங்களுக்குமே வந்து இப்போ புது புது ஆட்கள்ல வந்து வந்துட்டே இருக்கிறப்ப வந்து எங்களுக்குமே அதிர்ச்சி அதிர்ச்சியாக தான் இருக்கு. நாங்கள் அதை எதிர்பார்க்காத ஆட்கள்லாம் உள்ளே வந்துட்டு இருக்காங்க. அண்டு இது விசாரணை சரியான அளவில் போய் சேரணுன்றது தான் எங்களோட நம்பிக்கை.
ஆனா ஆனா ஒரு சம்பந்தப்பட்ட அரசியல் என்ன பரவாயில்ல, தமிழ்நாட்டை ஒட்டு எல்லா கட்சிக்காரங்களும் இருக்கிறாங்களே, அது தலித் மக்களுக்கு ஆப்போசிட்டா.
எல்லா கட்சிக்காரரும் தொடர்ந்து இருக்கு. இந்த விஷயத்துல பயங்கரமா எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. அண்ட் இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். கட்சிகளோ இல்லை வந்து இயக்கங்களோ இங்க வந்து வேறுபாடு இல்லைன்றதை வந்து நிரூபிக்குது. எல்லா கட்சிகளிலும் இருக்கிறவர்கள் இந்த கொலையில இந்த படுகொலையில வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்கன்றப்பவே வந்து அப்போ இங்க வந்து ஒரு கட்சியில இருந்தா அவங்க வந்து சமூக நீதியை கோருபவர்கள் அப்படின்றதுல வந்து எந்த அர்த்தமும் இங்க இல்லாம இருக்கு. ஏன்னா கட்சி மாறுபட்டு இங்க வந்து சமூகமா நம்ம இருக்கிறப்போ சமூகத்தில் இருக்கிற இந்த பிரிவினை வந்து பயங்கரமா எக்ஸ்போஸ் ஆகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அப்படிதான்
ஆனா பல லட்சம் பல லட்சங்கள் கை
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு மாறுமா, இல்ல இதே தான் தொடருமா?
எதுங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு மாறுமா, இதே தான் தொடருமா?
நிச்சயமா நான் என்ன சொல்றேன்னா, பிரச்சனைகளின் அடிப்படையில் நம்ம சில கேள்விகளை கேட்குறோம். ஆனால் பிரச்சனைகளை தீர்த்து வைக்காத, இப்போ தீர்த்து வைக்க முயலாத, இல்லை தீர்த்து வைப்பதற்கான காரணங்களை ஆராயாதப்போ நிச்சயமா அதுக்கான முடிவை நம்ம மாற்ற வேண்டிய தேவை இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இது ஒரு எச்சரிக்கை தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா ஒரு
ஏன்னா இது வந்து
வெளிப்படையா திமுக தான் நான் ஓட்டு போட்டேன், ஆனா வந்து
ஆமாம், நான் ஓட்டு போட்டேன். நான் ஏன் ஓட்டு போட்டேன்னா மாறணும்னு நினச்சேன், மக்களோட பிரச்சனைகள் சரியாகணும்னு நான் நினச்சேன். ஆனால் இது தொடர்ந்துட்டே இருக்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது தான் நான் வந்து பார்க்குறேன்.
திமுக ஆட்சி காலத்துல நிறைய கொலைகள் ஏற்படுது. தென் மாவட்டங்களா இருக்கட்டும், இங்கே இருக்கட்டும்.
கைது.